ஹலோ ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இது எங்கள் ஊர் கறி குழம்பு. வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம். நான் கறி சிக்கன் ஒரு கிலோ எடுத்து கழுவி வச்சுட்டுக்கிறேங்க. இதில் சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூனு மிளகு பொடி, மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இது நம்ம சிக்கனில் நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வச்சு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நம்ம குழம்புக்கு வச்சுக்கலாம். நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், பட்டை கிராம்பு போட்டிருக்கேங்க, ஏலக்காய், பூண்டு முழுசாகவே அப்படி போட்டிருக்கேன். இது பூண்டு, வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இதுக்கு நம்ம தேங்காயெலாம் அரைக்கிறதுல இந்த மா குழம்புக்கு வெளியே மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். உப்பு போட்டு கொஞ்சம் வதப்பினா சீக்கிரம் வதம்பிடுங்க. இந்த கண்டிஷன் வரும்போது கொஞ்சம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு போடும்போது இஞ்சி பூண்டு அடியில் பிடிச்சிரும் சட்டியில். இப்படி போடும்போதும் அடி பிடிக்காதுங்க. தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சிட்ருக்கேன், அதுவும் சேர்த்திக்கலாங்க. இது எங்கள் ஊரில் வைக்கிற சிக்கன் குழம்புங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். மிளகு பொடி சேர்த்திக்கலாம், சிக்கன் மசாலா, மல்லிப்பொடி. உங்களுக்கு மசாலா எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. சிக்கன் மிக்ஸ் பண்ணது சிக்கன் மிக்ஸ் பண்ணி போட்டு கிளறிக்கலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த சிக்கன் குழம்பு. நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி எதுவும் சேர்க்காதனால தேவையோ தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாங்க. இதை சப்பாத்தி, தோசை, சோறு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள். மிளகு பொடி கொஞ்சம் லாஸ்ட்டாக மிளகு பொடி தூவிக்கலாம். நான் பச்சை மிளகு சேர்த்துருக்கேங்க, அது உங்களுக்கு சொல்லலை, இதை வீடியோவில் போடலைங்க. மல்லித்தழை தூவி இருக்கேன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடிங்க. எல்லா ஃபுட்டுக்கும் சூப்பராக இருக்கும். நாங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.